Chennai I A S Academy உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வந்து பார்த்தோன்னா மாற்றம் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் அஞ்சாவது டெஸ்ட்டில் நடந்த ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி இந்த கிளாஸில் வந்து பார்த்தோன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குள்ளே போகலாமா சார்? ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பாருங்கள். மூடிய சுற்றில் அழிவில்லா விசையால் செய்யப்பட்ட வேலை டேஸ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கிலீஷில் பாருங்கள், the work done by the conservative force for a closed path is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸ்லையும் சரி, ஃபிசிக்ஸில் வந்து பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், இந்த மூடிய சுற்றில் அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். சரி, அந்த மூடிய சுற்றில் செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் என்ன வரும்னா சுழி தான் வரும், ஜீரோ தான் வரும். சரிங்களா? ஒர்க்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னது, work is equal force into distance அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது ஒரு மூடிய சுற்றில் செய்யப்பட்ட வேலையானது எப்போதும் சுழியாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரிங்க சார், இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுழி. அடுத்த கொஸ்டின் போவோமா? எந்த மின்னூட்ட நிலையமைப்பு சீரான ஒரு மின்புலத்தை உருவாக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சீரான மின்புலத்தை உருவாக்கும், யூனிஃபார்ம் எலக்ட்ரிக் ஃபீல்டு எது வந்து உருவாக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? எதில் உருவாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து சமதள பரப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்ஃபினிட்டிவ் பிளான், அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரான ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, சீரான மின்னூட்டம் பெற்ற ஒரு முடிவில்லா சமதளத்தில் தான் எப்போதும் ஒரு நிலையான மின்புலமானது உருவாகும். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்னது? சின்றதா இதுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போவோமா? வாட்ஸ் கணக்கீட்டில் ஒரு ஹெச்பியினுடைய பவர் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஹார்ஸுடைய பவர், ஹார்ஸ் குதிரையினுடைய திறன் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எத்தனை வாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட்ன்றது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? குளிர் சாதன பெட்டி மற்றும் பனிக்கட்டி தொழிலங்களில் செயல்படும் தத்துவம் என்ன தத்துவம் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா first law of thermodynamics, second law of thermodynamics ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த லா என்ன லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ். சரிங்களா? வெப்ப இயக்கவியலுடைய இரண்டாம் விதி தான் இதுக்கு பயன்படுது. சரிங்களா? எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒன்றும் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி வைக்கிறீங்க. சரிங்களா? ஆன் பண்ணும்போது என்ன ஆகுது, அதில் வந்து பனிக்கட்டிகள் உருவாகுதா? அப்போ ஒரு அங்கே ஒரு எனர்ஜி நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஒரு ஆற்றலை கொடுக்குறீங்க, ஒரு மின்சாரத்தை நீங்கள் கொடுக்கும்போது அங்கே பனிக்கட்டியானது உருவாகிறது. நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த பனிக்கட்டியானது உருகி மீண்டும் திரும்ப தண்ணீர் நிலைக்கே அமையுது. சரிங்களா? அப்போது ஒரு ஆற்றல் கொடுத்தாதான் என்ன பண்ணுது, ஒரு ஒரு நிலைக்கே அது மாறுது. அப்போ ஆற்றல் இழந்து போச்சுன்னா என்ன ஆகுது, தன்னுடைய பழைய நிலைக்கு திரும்புது. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோடைனமிக்ஸ்ல செகண்ட் லா அப்படின்னு சொல்லுவாங்க. மின்னலை பொறுத்தவற்றில் பின்வரும் கூற்றுகள் எது உண்மையானது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? மின்னல் மேகங்கள் இருக்கக்கூடிய, சரிங்களா, நேர்மின் தன்மை எதிர்மின் கொண்ட மின்னூட்டங்கள் ஒன்று சேரும்போது தான் அந்த மின்னலானது உருவாகிறது. சரிங்களா? பிளஸ் சார்ஜும் மைனஸ் சார்ஜும் மோதும் போது என்ன ஆகுது, மின்னலானது உருவாகிறது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. இதுல சூடான காற்று வளிமண்டலம் வழியாக அதிர்வலைகளை அனுப்புகிறது. கரெக்ட். ஏன்னா சூடான காற்று என்ன பண்ணும், அதிர்வலைகள் அனுப்புது. சரிங்களா? வேவ் மாதிரி ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வெளிச்சம் ஒளினான சவுண்டு. சரிங்களா? அந்த ஒளியானது என்ன பண்ணும்? வெளிச்சமானதான் மின்னல் மின்னும் போது முதலில் வரும். சரிங்களா? அது ஏன்னா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three into ten power eight metre per second வந்து பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி சரிங்களா கொண்டது. ஆனால் சவுண்ட் ஆனது முந்நூற்றி முப்பது மீட்டர் பர் செகண்ட் ஆன வெலாசிட்டி தான் கொண்டது. அதனால தான் வெளிச்சமானது முதலில் வருகிறது, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் வருது. இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்குறாங்க சுழற்சியை தொடங்க ஒரு வழிமுறை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஒரு சுழற்சியை தொடங்கினா என்ன இருக்கணும் தேவைன்னா கோண திசை வேகம் என்றது வேணும். சரிங்களா? இங்க வந்து ஒரு வழிமுறை அப்படின்னு கொடுத்தாங்க. இங்கிலீஷ்ல பாருங்க, short ரொட்டேஷன் வரக்கூடாது, ஆங்குலர் வெலாசிட்டின்றது அங்கே தேவைப்படும். அப்போ கோண திசை வேகம்ன்றது தான் நம்மளுக்கு தேவை. சரிங்களா? அப்போ அது தப்பான ஒரு விஷயம். கோண திசை வேகம் அதுதான் நம்மளுக்கு தேவை. அப்போ ஃபர்ஸ்ட் கூற்று மட்டும் தான் இதில் வந்து ரைட்டு. சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகுமா? ஒரு குறிப்பிட்ட திசையில் கொடுக்கப்பட்ட திசை வேகத்தில் செலுத்தப்பட்ட துகள் டேஷ் பாதையில் செல்லும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நான் ஆப்ஷன் பாருங்க, நேர்கோடு ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருக்காங்க, எலிப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹைப்பர்போலா, பேரபோலா. சரிங்களா? பரவளையம், அதிபரவளையம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த பொருளை வந்து நான் பார்த்தா தூக்கி போடுறேன். தூக்கி போடும்போது ஒரு குறிப்பிட்ட லென்த்தில் போயிட்டு ஒரு ஹைட் டிஸ்டன்ஸ் போயிட்டு என்ன பண்ண திருப்பியும் கீழே வருது, ஒரு குறிப்பிட்ட திசை வேகத்தில் கீழே வருது. அப்போது ஹைட்டு போக போக என்ன ஆகும்? வெலாசிட்டி ஆனதுன்னா ஆகும் கம்மியாகும். கம்மி ஆகிட்டோம்னா என்ன பண்ணும்? திருப்பியும் பூமி வந்து சேரும். இந்த பாதை என்பது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பரவளைய பாதை மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அதனால சொல்லலாம் பரவளையம்ன்றது தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? அப்போ ஒரு பொருளை தூக்கி போடும்போது கீழே வந்து சேர வந்து வடிவம் என்பது பரவளைய வடிவம்ன்றது தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? கார்பன் மின்னிழையை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த கார்பன் மின்னிழையை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடிசன். சின்றது அதுக்கான ஆன்சர். ஆப்ஷன்ல பார்க்கலாம், ஆம்பியர், நியூட்டன், வோல்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வந்து அறிஞர்கள். இந்த அறிஞர்களை வச்சு என்ன பண்ணாங்கன்னா சில சில யூனிட்டுகள்லாம் உருவாக்கியிருக்காங்க, சில அலகுகளை உருவாக்கியிருக்காங்க. சரி, அந்த ஆம்பியர் என்பது எதுக்கு யூஸ் ஆகும்? கரண்ட் அளவிடுறதுக்காக ஆம்பியர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நியூட்டன் உங்களுக்கே தெரியும், ஃபோர்ஸ் அளவுறதுக்காக பயன்படுத்துவாங்க. வோல்ட் மின் அழுத்தம், சரிங்களா, அளகிறதுக்காக என்ன பண்ணுவாங்க? வோல்ட்டை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அப்போ வோல்டேஜ் அளவுக்கு என்ன பண்ணுவாங்க? வோல்ட்டை பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ கார்பன் மின்னிழை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடிசன் என்றது அதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போவோமா? மின்தடை ஒரு ஓம் கொண்ட ஒரு உலோக கம்பி நெடுக்கப்பட்டு அதன் நீளம் இரு மடங்காக்கப்படுகிறது. இப்போ இந்த மின் கம்பியினுடைய மின்தடை என்னன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளமேட்டிக்கலாக ஒரு சம் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா வந்து பார்க்கலாம். சரிங்களா? Resistance R is equal to rho L by A. சரிங்களா? இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரோ மின்தடை என்பது என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் ஓம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? லென்த் என்ன சொல்லியிருக்காங்க? இரு மடங்கு ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லென்த்து இரு மடங்கா ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஏரியா என்ன ஆகும்? அது வந்து பார்த்தீங்கன்னா சில டிஃபரன்ஸஸ் சம்பவிக்கும். சரிங்களா? சில டிஃபரன்ஸ் அங்கே நடக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா L in equal of two L. அப்போது ரெண்டு சைடு என்ன பண்ணலாம்? ஏ வந்து மல்டிபிள் பண்ணுங்க. ஏ மல்டிபிள் பண்ணிட்டு இந்த எல் எல்லும் கேன்சல் பண்ணிட்டு A is equal of A by two அப்படின்னு வரும். ஏ is equal இந்த டூ வந்து இந்த பக்கம் என்ன வரும்? ஏ பை டூ. சரிங்களா? இந்த ஃபார்முலா இருக்க மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது ஆர் ஈக்குவல் என்னது? ஒன்று தான். சரிங்களா?
ஆர்ன்றது ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. ரோ என்றது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். எல்ன்றது ஒரு வேல்யூ என்னது பண்ணும்? டூ எல். சரிங்களா? அடுத்து ஏவோட வேல்யூ என்னது? ஏ பை டூ. சரிங்களா? அந்த ஏ பை டூன்னு இருக்கு, அந்த டூன்றது என்ன பண்ணும்? மேலே போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rho four L by A அப்படின்னு வரும். சரிங்களா? இதனுடைய வேல்யூ என்னது? ஆர். அப்போது என்ன பண்ணுவாங்க? லென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நீ ரெண்டு மடங்கு ஆக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? ஃபோர் மடங்கு ஓம் கிடைக்கும் என்றுதான் அதுக்கான ஆன்சர். ஃபோர் ஓம் கிடைக்கும். சரிங்களா? ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேவா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் போவோமா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ் கீழ்காணும் சமன்பாடு எது விசைக்கான சமன்பாடு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? F is equal of M A. இது எங்க படிச்சிருக்கோம் அப்படின்னா நியூட்டனுடைய இரண்டாவது லால நம்ம படிச்சிருக்கோம். சரிங்களா? விசைக்கான விதி F is equal of M A. அப்போ எம்மோட அலகு என்னது? கேஜி. அக்சலரேஷன் வந்து மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். சரிங்களா? முடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா F is equal of P into T அப்படின்னு கொடுக்குறாங்க. இதுக்குள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது தப்பான விஷயம் தான். பட் இருந்தாலும் இங்கே பார்ப்போம். F is equal of M, இது வந்து பார்த்தீங்கன்னா V is equal to V minus U அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முடிவு திசை வேகம் மைனஸ் தொடக்க திசை வேகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பை டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இப்படி நம்ம எழுதலாம், அதே எம்இ பை டின்னு எழுதலாம். இது வந்து you minus யூக்கு பின்னே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதில் நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகும்னா K G into metre by second per second. சரிங்களா? அப்போ என்ன வரும்? K G per metre second square இது வரும். சரிங்களா? அப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது? விசையோட அலகு தான், பயன்பாடு தான். சரிங்களா? இங்கே பார்க்கலாம். F is equal to delta P by டின்னு கொடுக்குறாங்க. பி என்பது என்னன்னா உந்தம், உந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, மூமெண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. உந்தத்துக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா P is equal to M V. சில அந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ இதுலேயே நம்ம வந்து இது பண்ணலாமா? நீங்கள் அப்ளை பண்ணும்போது F is equal to M V by T. அப்போ அதே தான் நம்மளுக்கு வரும் K G per metre per second square. அப்போது இது எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து விசைக்கான சமன்பாடு, இது விசைக்கான சமன்பாடு, டி ஆனது விசைக்கான சமன்பாடு. அப்போ இது மட்டும்தான் டிக்கான எஃப் விசைக்கான சமன்பாடு கிடையாது. அப்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான சமன்பாடு. அதுக்கு அப்போ ஆன்சர் என்னது? அதுக்கு பி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். டேஸை குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. கனரக சக்கர வாகனம் பார்ப்போம், அதிகமான வீல்ஸ் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுத்தத்தை குறைக்க தான் அதுக்கான காரணம். சரிங்களா? ஆன்சர் என்ன? அது ஏ. சரிங்களா? ப்ரெஷரை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அதிகமான சக்கரங்கள் அதில் வச்சிருக்காங்க. சரிங்களா? திசை வேகம் அடர்த்தின்றதுல அதுக்கான காரணம் கிடையாது, அழுத்தம் தான் அதுக்கான காரணம். அது தெரிஞ்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா?
இரண்டு மின்னூட்டங்களின் இடைப்பட்ட இடப்பெயர்ச்சி டின்னு கொடுத்துட்டாங்க. இருக்கும்போது அவற்றினுடைய கவர்ச்சி விசை எஃப் ஆகவும் உள்ளது. கவர்ச்சி விசை பதினாறு எஃப் ஆக இடப்பெயர்ச்சி என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சில இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா, இரு முன்னேற்றங்களுக்கான இடப்பெயர்ச்சிக்கான ஃபார்முலா, கவர்ச்சி விசைக்கான ஒரு தொடர்புன்றது என்னன்னா F is equal of K Q one Q two. இங்கே வந்து கியூ ஒன் கியூ டூன்றது என்னது? மின்னூட்டம் மின்னூட்டம், ரெண்டு மின்னூட்டத்துக்கு இடைப்பட்ட தொலைவு வந்து டி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க, பை டி ஸ்கொயர். இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் டிஆ இருக்கும் போது எஃப் என்ன இருக்கும்? அப்படியே தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று இருக்கும்போது என்ன வருங்க? அப்படியே தான் இருக்கும். கியூ ஒன் கியூ டூ இங்கே ஒன்று அப்ளை பண்ணி என்ன ஆகும்? அதே தான் இதுவாகும். அப்போ நான் F is equal of இந்த ஈக்குவேஷன் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா பதினாறு எஃப்ஆ மாற்றணுமா? இப்போ இங்கே பதினாறு எஃப்ஆ நான் மாற்ற போகிறேன். K is equal of Q one Q two by இந்த டின்றதோட வேல்யூ என்ன? டி ஸ்கொயர் அப்படின்னு இருக்கு. இப்போ பதினாலாக மாறணும், இங்கே பதினாறாக மாறணும்னா இந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியோட வேல்யூ டி பை ஃபோர் அப்படின்னு போட்டு அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணினா பார்க்கலாம், Q one Q two by apply பண்ணுங்க டி பை ஃபோர் ஸ்கொயர். அப்போ என்ன வருங்க? அதே தான் கியூ ஒன் கியூ டூ, இந்த கே அப்படியே வச்சுப்போம், டி பை பதினாறு அப்படின்னு வரும். டி ஸ்கொயர் பதினாறு. அப்போது இந்த பதினாறு மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? ரெண்டு பக்கமே ஈக்குவல் ஆகுமா? பதினாறு எஃப்னு வரும், இந்த பக்கம் பதினாறு K Q one Q two by பார்த்தீங்கன்னா டி ஸ்கொயர் அப்படின்னு வரும். அப்போது அப்போ பதினாறு ஈக்குவல் ஆகும். அப்போ என்ன பண்ணுறோம், இங்கே இந்த டிஸ்டன்ஸ் வந்து இடப்பெயர்ச்சி என்பது என்ன பண்ணுவோம், டி பை ஃபோராக நம்ம வந்து சப்ஜெக்ட் பண்ணாதான் அந்த இடப்பெயர்ச்சியானது இந்த பதினாறு எஃப் ஆனது நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது இதுக்கான ஆன்சர் என்னது? டி பை ஃபோர், பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போது இந்த ஃபார்முலா தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை மேட்ச் பண்ணி இதுக்கான ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரி, அடுத்த கொஸ்டின் போவோமா? மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஒரு மின்சுற்றில் உள்ள மின்கூறுகளை மற்றும் அதனுடைய பயன்பாடுகளை சரியாக பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மின்கூறு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க, மின்கூறினுடைய வாய்ப்பாடுகள் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க, பயன்பாடு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கால்வானோமீட்டர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் மற்றும் அதனுடைய திசையை கண்டறியும். சரிங்களா? அடுத்து வோல்ட் மீட்டர் என்ன பண்ணா மின்னழுத்த வேறுபாட்டை கண்டறியும் வோல்ட் மீட்டர். அம்மீட்டர் ஆனது மின்னோட்டத்தை அளவிட பயன்படுகிறது. சரிங்களா? அடுத்து மின் தடையாக்கி எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்சுற்றில் பாடும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுகிறது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ டூ ஒன். சரிங்களா? அப்படிதான் வரணும். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போவோமா? பாகுத்தன்மை என்பது ஒரு பெயர்ச்சி நிகழ்வு எதில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? விஸ்காசிட்டி அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு திரவம் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ வேகமாக பாயுதோ அதை எதிர்க்கக்கூடிய திறன் தான் விஸ்காசிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் தேனும் தண்ணீரும் வந்து பார்த்தோன்னா நம்ம தரையில் விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது ரொம்ப வேகமாக போகும்? தண்ணீர் வேகமாக போகும். அப்போது தேனில் என்ன இருக்குது? தேன் வந்து பார்த்தா முதல்ல தான் போகும். சரிங்களா? அப்போ அதில் விஸ்காசிட்டியினுடைய அளவு என்ன இருக்குது? அதிகமாக இருக்குன்னு காரணம். அப்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு உந்த மாறுபாடு இங்கே நடக்குது, உந்தம் இடப்பெயர்ச்சி நடக்குது, டின்றது நடக்குது. அப்போ மூவ்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டட், இந்த டிரான்ஸ்போர்ட்டடை வச்சு தான் என்ன சொல்ல முடியும், இந்த பாகுத்தன்மையை நிர்ணயிக்க முடியும். அப்போ விஸ்காசிட்டி போர்ஸ் அப்படின்னாவே என்னது? அப்போ அந்த பாயும் தன்மையை எதிர்க்கக்கூடிய திறன் தான் என்னது? இந்த விஸ்காசிட்டி போர்ஸ் சொல்லுவாங்க. அப்போ இடம்பெயர்கிறது என்றதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா?
பந்தை மேலே எறியும் போது அது மேலே செல்கிறது. அப்போது பந்தில் கீழ்கண்டவற்றுள் எது அதிகரிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை சார், பந்தை வந்து நம்ம மேலே நோக்கி தூக்கி போடுறோம். மேலே நோக்கி போகும்போது ஹைட் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? ஹைட் அதிகமாச்சுனாவே சரிங்களா திசை வேகம் வெலாசிட்டியானது குறையும். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக என்ன நடக்கும்? இங்கே இருக்கக்கூடிய கைனடிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, one by two M E square. அப்போ இயக்க ஆற்றல் என்பானது கம்மியாயிடும். இங்கே எது அதிகரிக்கும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ பொட்டன்ஷியல் எனர்ஜி தான் என்ன பண்ணும்? இங்கே அதிகரிக்கும். அதாவது நிலை ஆற்றல், சாத்தியமான ஆற்றலானது அதிகரிக்கும். அதுக்கான விஷயம் சொல்லலாம் எம்ஜிஹெச். சரிங்களா? அப்போ எம்ஜிஹெச் தான் வந்து இங்கே அதிகரிக்கும். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் என்னது? அப்போ ஏ. சரிங்களா? உந்தம்ன்றது என்னது? P is equal to M into V. சரிங்களா? அப்போ வி இது இருக்கிறதுனால என்ன பண்ண அது கம்மியாகும். அப்போ ஹைட் எம்ஜிஹெச் மட்டும் தான் இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலா வச்சு என்ன பண்ணலாம்? அப்போ பொருள் மேலே தூக்கி போடும்போது பொட்டன்ஷியல் எனர்ஜி தான் அதிகமாகன்றதை தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? யானையின் சராசரி எடை கொடுத்துருக்காங்க நாலாயிரம் நியூட்டன். அதனுடைய பாதத்துடைய பரப்பளவு சரிங்களா பரப்பளவு கொடுத்துருக்காங்க zero point one metre square ஆகும். யானையினுடைய ஒரு அடி அழுத்தத்தை கணக்கெடுக்க அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதுக்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாஸ்கல் லா, அழுத்தத்தை பற்றி சொல்றலாம் இது பாஸ்கல் லா. அப்போ அழுத்தம் is equal force by area. சரிங்களா? அழுத்தம் is equal என்னது? Force by area. இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடை கொடுத்துருக்காங்க, ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ஏரியா கொடுத்துருக்காங்க. இதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்க பார்க்கலாம். அழுத்தம் அப்போ ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் newton by zero point one metre square. சரிங்களா? கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம். சரிங்களா? இது வந்து பாயிண்ட் ஒன்ல இருக்குது. அப்போ மேலேயும் டென்னால் பெருக்கணும், கீழே டென்னால் பெருக்கணும் என்ன ஆகும்? மேலே இருக்கிறது நாலாயிரம் ஆகிடும், கீழே இருக்கிறது ஒன்று ஆகிடும். அப்போ மீட்டர் ஸ்கொயர் நியூட்டன். அப்போது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம், நாலாயிரம்ன்றது என்னாச்சு? நாற்பதாயிரம் நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர். சரிங்களா? அப்போ இதுக்கு நான் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆப்ஷன் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் வந்து பி தான் வரும். சரிங்களா? இது வந்து நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் வரணும். இது கொஞ்சம் கரெக்ஷனாக வந்து கொஞ்சம் பார்த்துங்க. சரிங்களா? ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதை மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் கொடுக்கும்போது இதற்கான ஆன்சர் கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரும். என்ன ரீசன் பார்த்துங்க. ஃபோர்ஸ் is equal sorry pressure equal என்னது? Force by area. அப்போ ஆன்சர் என்ன வரணும்? நாற்பதாயிரம் நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் தான் வரணும். இது கொஞ்சம் தெரிஞ்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? அதிக உயரத்தில் அமைந்துள்ள இடத்தில் சமைப்பது கடினம் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஏன் கடினம் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் வச்சு தான் அதை விளக்க முடியும் நம்மளால. ப்ரெஷரும் டெம்பரேச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நேர் விகிதத்தில் இருக்கும். சரிங்களா? ப்ரொபோஷனலாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுத்தம் அதிகரிச்சிச்சுன்னா அப்படின்னா டெம்பரேச்சரும் அதிகரிக்கும். அழுத்தம் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணும்? டெம்பரேச்சரும் குறையும். சரிங்களா? உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் six point five degree Celsius temperature ஆனது குறையும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா அழுத்தமானது அங்கே குறையும். அப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கணும்னா வேணும். நம்ம குக்கர்லாம் பார்த்துருக்கோம். குக்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ degree Celsius, one twenty one degree Celsius அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமும் இருக்குது, அழுத்தமும் இருக்குது. அதனால சாப்பாடான சீக்கிரம் வேவுது. சரிங்களா? வெப்பமும் அதிகமாக இருக்குது, டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்குது, டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்குது, அழுத்தம் சரி ப்ரெஷரும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மலை சைடெலாம் நீங்கள் போனீங்கன்னா அழுத்தமானது கம்மியாகும், டெம்பரேச்சரும் கம்மியாகும். அதனால தான் அங்கே சாப்பாடு செய்யுதுன்னா ஆகுது லேட் ஆகுது. சரிங்களா? அப்போ அதனால தான் நம்ம குக்கரில் வச்சு என்ன ஆகுது, சீக்கிரமே நம்ம சாப்பாடை செஞ்சு முடிக்க முடியும். சரிங்களா? இதை கொஞ்சம் தெரிஞ்சுங்க. அடுத்து போவோமா சார்? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக உயரத்தில் வளிமண்டல அழுத்தம் இல்லாததால் ஒரு பொருளுடைய கொதிநிலையானது குறையுது. ஏதான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. யூனிட் ஆஃப் ப்ரெஷர் is அப்படின்னு கேட்டிருக்காங்க. அழுத்தத்தினுடைய அலகு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்கு நம்ம போடலாம், பாஸ்கல் தான் இதனுடைய அலகு. சரிங்களா? இப்பயே பார்த்தோம், நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். சரிங்களா? நியூட்டன். சரிங்களா? இதான் அதுக்கான விஷயம். சரிங்களா? இதில் விஷயங்கள்லாம் பாருலாம். நியூட்டன் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் ஒரு அலகு, பாய்ஸ் என்றால் விஸ்காசிட்டி, விஸ்காசிட்டியோட அலகு. சில பாகுத்தன்மையினுடைய அலகு தான் பாய்ஸ் சொல்லுவாங்க. கெல்வின் என்பது டெம்பரேச்சரினுடைய அலகு. சரிங்களா? இதை கொஞ்சம் தெரிஞ்சுங்க. அடுத்து போவோமா? ஆழ்கடல் மட்டங்களுக்கு செல்லும் போது ஸ்கூபா டிரைவர் என் ஏன் சிறப்பு உடையை அணிகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அணிகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலினுடைய ஆழத்தில் உள்ளில் ஏற்படும் பெரும் அழுத்தம். சரிங்களா? நீங்கள் ஆழத்துக்கு போக போக சார் நம்ம கிரவுண்ட்லையும் சரி கிரவுண்ட்லையும் சரி கிரவுண்டு பூமி கீழே கீழே போக போக என்ன ஆகும்னா அழுத்தமானது என்ன ஆகும், அதிகரிக்கும். அதனால நடக்கும் நம்ம உடலில் ஏகப்பட்ட சில மாற்றங்கள் நடக்கும். நம்ம உடம்பானது அதுக்கு ஒத்து போகாது. அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூபா டிரைவர் என்ற ஒரு உடையை அணிந்து என்ன பண்ணுறோம், நம்ம மேலே போகிறோம். சரிங்களா? உடையை அணிந்து என்ன பண்ணோம், நம்ம கடலுக்கு அடியில் போய் என்ன இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கறது, இல்லை மீன் பிடிக்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது கடலினுடைய ஆழத்தில் உடலில் ஏற்படும் பெரும் அழுத்தத்தை குறைக்க தான் என்ன பண்ணுறாங்க, காரணமாக தான் ஸ்கூபா டிரைவரை நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? அப்போ ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அதிகரிக்க டெப்த் அதிகரிக்க அதிகரிக்க ப்ரெஷர் ஆனதும் அதிகரிக்கும். சரிங்களா? அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து போவோமா சார்? எம்ஆர்ஐ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அப்படிங்க, எம்ஆர்ஐ எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க சார். எம்ஆர்ஐ என்பது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ரீசோன்ஸ் ஆஃப் இமேஜிங். ஏ தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? கொஞ்சம் மாற்றி ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணிங்க. எம்ஆர்ஐ என்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நம்ம இது இதுக்கு எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய்களை கண்டறிய. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிகிச்சை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அந்த சிகிச்சைக்கான கண்காணிப்புகள் அது எல்லாத்தையுமே என்ன பண்ணால் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனை வச்சு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ எம்ஆர்ஐ என்பது எதுக்கு யூஸ் ஆகுது? நோய்களை கண்டறிய, நோய்களை கண்டறிய. அது மட்டும் இல்லாமல் சிகிச்சையை கண்காணிக்க. ஒரு சிகிச்சை செய்கிறாங்கன்னா அப்படின்னு பார்த்தா அதை கரெக்டாக ரெகுலராக கண்காணிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது, கண்காணிக்க. சரிங்களா? இதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ எம்ஆர்ஐன்றது அது மேக்னெட்டிக் ரீசோன்ஸ் ஆஃப் இமேஜிங்ன்றது தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஓகே சார், அடுத்த கொஸ்டின் போவோமா சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. மின்னூட்டங்களின் அலகு என்னங்கிறார். மின்னூட்டத்தின் அலகு எது? கூலும். சரிங்களா? இதான ஆன்சர். மின்னூட்டங்கள் பாயும் விதம் தான் என்ன சொல்லுவாங்க? மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. Q by T, I is equal to Q by T. அப்போ மின்னூட்டங்கள் பாயும் விதம் தான் என்னது? மின்னோட்டம் என்றது கொஞ்சம் தெரிஞ்சுங்க. சார் வேற ஆப்ஷன் எல்லாம் கொடுக்குறாங்க. ஜூல் என்பது என்னது? ஆற்றல், எனர்ஜியோட அலகு. சரிங்களா? அடுத்து வோல்ட் என்பது மின்னழுத்த வேறுபாடு இதனுடைய அலகு. ஓம் என்றால் மின்தடை, ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய அலகு என்னது? ஓம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. உருகு கம்பியுடைய தன்மை என்னன்னு கேட்டிருக்காங்க. உயர் எதிர்ப்பு மற்றும் குறைந்த உருகுநிலையை கொண்டது. ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்களேன். அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா high resistance and low melting point தான் அது இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செய்யக்கூடிய இப்போ பியூஸ் ஒயர்ஸ் இருக்கு. சரிங்களா? வெப்பநிலை வந்து இப்போ கரண்ட் போயிட்டே இருக்கு. கரண்ட் போயினா மின்சாரம் அதிகமாக அதிகமாக ஆகும், வெப்பமானது அதிகமாகும். வெப்பம் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? மின் உருகியானது சீக்கிரம் உடஞ்சி போயிடும். அப்போ வந்து கொதிநிலையானது லோ மெல்டிங் பாயிண்ட்ல இருக்கணும் அது. சரிங்களா? என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பரும், லெட்டு, துத்தநாகம், ஜிங்கு, இது மாதிரி பொருட்கள் தான் என்ன பண்ணுவாங்க இந்த பியூஸ் ஒயர்ஸில் வந்து பயன்படுத்துவாங்க. அப்போது ஹை ரெசிஸ்டன்ஸ் இருக்கணும், மின்தடைன்றது அதிகமாக இருக்கணும், லோ மெல்டிங் பாயிண்ட் இருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை மெல்டிங் பாயிண்ட் தான் ஆகும், மின் ஒரு அடிக்கடிக்க பீஸ் போயிடும். சரிங்களா? அதனால தான் என்ன பண்ணுறாங்க, லோ மெல்டிங் பாயிண்ட் இருக்கக்கூடிய மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? டங்ஸ்டன் மின்சார பல்புகள் தயாரிப்பில் ஏன் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறாங்க. டங்ஸ்டன் ஏன் பயன்படுத்துறாங்க மின்சார பல்புகளை? சரிங்களா? பல்புகளை வந்து பார்த்தீங்கன்னா மேலே குண்டு பல்பு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில லேயர் மாதிரி இருக்கும். அந்த லேயர் தானே சொல்லுவாங்க, டங்ஸ்டன் கம்மி சொல்லுவாங்க. ஏன்னா எதுக்காக அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதிக உருகுநிலையை கொண்டது. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். ஹை மெல்டிங் பாயிண்ட். என்னோட மெல்டிங் பாயிண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா three four two two degree Celsius. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை மெல்டிங் பாயிண்ட் இருக்கு. அப்போ அதனால தான் என்ன பண்ணுறது, நம்ம பல்புகளை யூஸ் பண்ணுறோம். அதனால அது சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் போகாமல் இருக்குது. சரிங்களா? அப்போ முந்நூற்றி மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்ன்றதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸ் கொடுத்துருப்பாங்க. இதையும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ஹை மெல்டிங் பாயிண்ட் இருக்குது அதில், அதனால தான் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிற விஷயம் தான் கொடுத்துருக்காங்க. எதிர்முழுக்க நேரத்தை கீழ்காணுதல் எதன் மூலம் குறைக்கலாம்? எதிர்முழுக்க நேரம். சரிங்களா? அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் அனைத்து ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை திறந்து விடுவதன் மூலமாக தான் நம்ம குறைக்க முடியும். சரிங்களா? Opening the all windows and doors. நீங்கள் டோர்ஸ் அண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டாவே அந்த எதிர்முழுக்க நேரத்தை நம்ம கம்மி பண்ணலாம். சரிங்களா? எக்கோன்றது கொஞ்சம் லேட்டாக அடிக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஆன்சர் வந்து என்னது? சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு கிரிக்கெட் வீரர் மட்டையால் பந்தை அடிக்கும் போது மட்டை பந்தின் மீது செலுத்துவது டேஸ் என்ன விசை எங்க யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்களேன். புவியீர்ப்பு விசை, உராய்வு விசை, கனத்தாக்கு விசை, மைய விலக்கு விசைன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன விசை யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்ப்யூசிவ் போர்ஸ். சரிங்களா? கனத்தாக்கு விசையானதான் பயன்படும். சரிங்களா? ஒரு பேட்ஸ்மேன் ஆடும்போது அந்த பந்தை எந்த போஸ்ட்ல அடிக்கிறோம் அந்த போஸ்ட்ல பால் போகும். ஸ்லோ அடிச்சா என்ன ஆகும்? பால் ஸ்லோவாக தான் போகும். சரிங்களா? அப்போ பவர் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி தான் எனர்ஜி எந்த அளவுக்கு கொடுத்து அடிக்கிறாரோ அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் வந்து பால் டிராவல் ஆகும். தான் கனத்தாக்கு விசை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்லோவாக ட்ரை பண்ணாங்கன்னா ஸ்லோவாக பால் வந்து மூவ் ஆகும். சரிங்களா? அப்போ இல்லைன்னா யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனத்தாக்கு விசைன்றது தான் பயன்படுது. அடுத்த கொஸ்டின் போவோமா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு கூற்று காரணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அணைகள் மேலே உள்ளதை விட கீழே வலுவாகவும் அகலமாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? அணைகள் டேம்ஸ் பார்த்துருப்பீங்க, மேலே விட கீழே ரொம்ப அகலமாகவும் கனமாகவும் கட்டியிருக்காங்களாம். என்ன காரணம் சொல்றாங்க பாருங்க. அணையில் சேமிக்கப்படும் நீரினுடைய அழுத்தமானது ஆழத்துடன் அதிகரிக்கிறது. அப்போ நீர் அழுத்தத்தை அதிகரிக்க அணையினுடைய அடிப்பகுதியானது அகலமாக உள்ளது. சரிங்களா? நான் ஃபர்ஸ்டே பார்த்தோம், டெப்த் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அழுத்தமானது என்ன ஆகும்னு பார்த்தோம், அதுவும் இன்க்ரீஸ் ஆக தான் பார்த்தோம் ப்ரெஷரும். அப்போ அந்த ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா நம்ம ரொம்ப மேலே வந்து ஒரு தடிமனான பாறையை வைக்காம ஒரு மீடியமான ஒரு சுவரை நீங்கள் வச்சுன்னா அடிச்சுட்டு போயிடும். அப்போ அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அணையினுடைய அடிப்பகுதியை என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப அகலமாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கட்டுறாங்க. சரி, ரொம்ப தடிமனாகவும் ரொம்ப அகலமாகவும் ஸ்ட்ராங்காகவும் கட்டுறாங்க. இது தெரிஞ்சு வச்சு ஒரு ரீசனபிளான ஒரு கொஸ்டின் தான். சரிங்களா? அதுக்கு இப்போ என்ன விஷயம் சொல்ல வர பாருன்னா, கூற்று காரணம் என்பது சரி. இது கூற்று காரணமான சரியான விளக்கம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் இதுக்கான ஆன்சர். அப்போ ஏ ஆர் இரண்டும் உண்மை, ஆர் என்பது ஏக்கான ஒரு சரியான விளக்கம் என்றுதான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய ஒரு பிசிக்ஸ்ல இருக்கிற ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் பற்றி வினாக்களை நம்ம விதைச்சோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஃப்ரீ டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ணலாம். சரிங்களா? பார்க்கலாம். Bye sir.